ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். தவக்கால சிந்தனையாக இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிற பகுதி ஆண்டவருடைய அன்பு. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறைவசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இந்த இறைவசனத்திலே தந்தையாம் கடவுள் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், நேசம் வைத்திருக்கிறார், பாசம் வைத்திருக்கிறார் என்று ஆழமாக சிந்திக்க முடிகிறது. அதை வெறும் உதட்டளவில் அறிக்கையிடாமல் தன் மகன் மூலமாக கல்வாரியிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அதை செய்து காட்டினார். இது எப்போது செய்தார்? நாம் நல்லவர்களாக இருக்கும்போதா? இல்லை. ஆண்டவருக்கு விரோதமாய் தீச்சை தீமையான செயலை செய்யும் போது, பாவங்கள் செய்யும் போது, அப்போது ஆண்டவர் தன்னோட அன்பை காட்டி வெளிப்படுத்தி என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி அவர் அரவணைத்து, தன் மகன் மூலியமாக அரவணைத்து நம்மளுக்கு அன்பை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் இந்த நாளிலே எதை சிந்திக்க வேண்டும் என்றால், ஆண்டவருடைய அளவற்ற அன்பு. இன்றும் கூட ஒவ்வொருவருமே நாம் தவறுகள் செய்கிறோம், மனித பலவீனத்தை தவறு செய்கிறோம். ஆனால் ஆண்டவரிடம் திரும்பி வரும்போது அவர் நம்மளை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். ஏன் அதை செய்கிறார்? ஆண்டவருக்கு நீங்களும் நானும் பிரியமான பிள்ளைகள், நேச மகன்கள் மகள்கள். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய நிலை வாழ்வில் பங்கடைய வேண்டும், அவருடைய இல்லத்தில் இருக்க வேண்டும் என்பது அளவற்ற ஆசை. அந்த ஆசையை தன் மகன் மூலியமாக செயல் வடிவத்திலே வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. வெறும் உதட்டளவில் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லாமல், இந்த உலகத்திலே அநேக பேரிடம் சொல்லுவோம், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை அன்பு கூறுகிறேன் என்று உதட்டளவில் சொல்கிறார்கள். ஆனால் அதை வெளிப்படுத்தும் வண்ணம் ஆக ஆண்டவர் உச்சகட்டமாக கல்வாரியிலே தன்னை பலியாக கொடுத்து அதை உலகிற்கு தந்தையாம் கடவுள் எவ்வளவு நம்மளை நேசிக்கிறார் என்று வெளிப்பாட்டின் உருவமாக அவர் அங்கே செய்து காட்டினார். Praise the Lord. Hallelujah. இதை அவர் எவ்வாறு செய்ய முடிந்தது? காரணம், யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் இறைவசனம் சொல்லப்படுகிறது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன், என் அன்பில் நிலைத்திருங்கள். ஹல்லேலூயா. அப்போ அவர் இதை செய்து முடிக்க காரணம் அவர் தந்தை மேல் அவ்வளவற்ற அன்பு கொண்டவராய் இருந்தார். பிரைஸ் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நாமளும் தந்தை மேல் அளவு கொள்ள வேண்டும், அன்பு வைக்க வேண்டும் என்றால் இந்த உலக அன்பை வைத்து அவளை அவரை நேசிக்க முடியாது. காரணம், இந்த உலக அன்பு எதிர்பார்ப்புடையது. நீ எனக்கு அன்பு காட்டுறியா, நான் உனக்கு அன்பு காட்டுறேன். நீ எனக்கு செய்றியா, நான் உனக்கு செய்கிறேன். அது உலக அன்பு. ஆனால் ஆண்டவருடைய அன்போ அகாப்பே லவ். அகாப்பே லவ் என்றால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிபந்தனையற்ற அன்பு. நீ செய்தாலும் செய்யாட்டாலும் நான் உன்மீது அன்பு கொண்டே இருப்பேன், நேசித்து கொண்டே இருப்பேன். பிரைஸ் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் இங்கே அழைக்கிறார். ஹல்லேலூயா. தன்னுடைய அன்பில் நிலைத்திருக்கும்படியாக கல்வாரியில் அவர் செய்த தியாகத்தை நினைத்து அவர் மேல் அன்பு கொண்டு, ஹல்லேலூயா, கட்டாயத்தின் பேர் அல்ல, இது கடைபிடிக்க வேண்டுமே, அப்போதான் கடவுள் ஆஸ்வதிப்பார் என்பதனால் அல்ல, என் ஆண்டவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என் மேல் அன்பு கொண்டு அதை செய்து முடித்ததை நாம் தியானித்து அவர் அன்பில் நிலைத்திருக்கும் போது அவர் நம்மளுக்கு நிலை வாழ்வை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் திட்டம் தெளிவாக சொல்கிறார், என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கும், அந்த ஆடுகளுக்கு நான் நிலை வாழ்வு கொடுப்பேன். பிரைஸ் ஹல்லேலூயா. அப்போ இந்த கல்வாரியில் ஆண்டவர் செய்து முடித்தது நோக்கம் என்ன? நாம் ஒவ்வொருவருமே தந்தையாம் கடவுள் வைத்திருக்கிற நிலை வாழ்விலே பங்கடைய வேண்டும் என்பதுதான். ஒருவேளை நாம் எல்லாரும் பலவீனமானவர்கள் தான். இது தவறுகிற நேரம் அதிகமாக உண்டு. அந்த நேரத்தில் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் பத்தாம் இறைவசனம், நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். அல்லேலூயா. அப்போ எப்படி ஆண்டவரால, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனால தந்தையாம்களுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ள முடிந்தது, செயல்பாடு செயல் வடிவம் கொடுக்க முடிந்தது? காரணம், அவர் மேல் அன்பு வைத்திருந்தார். அதற்கு மேலாக அவர் சொன்ன கட்டளைகள் எல்லாம் அனைத்தும் கடைபிடித்தார். அல்லேலூயா. இந்த நாளிலே நம் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த கட்டளைகள் எது இருக்கிறது. திருவிவிலியத்திலே அநேகர் ஆண்டவர் கட்டளையை கொடுத்திருக்கிறார், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று. அல்லேலூயா. நாம் அது ஒவ்வொன்றாக இந்த தவக்காலத்திலே, நமக்கு தவக்காலம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டை மறுபடியுமாக எடுத்து ஒன்றாம் அதிகார திருவுலகத்தை மத்தேயுவிலிருந்து திருவெளிப்பாடு வரைக்கும் வாசித்து தியானிக்கும் போது ஆண்டவர் என்ன என்று விரும்புகிறார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துவார். அதை நாம் எடுத்து சிந்தித்து தியானிக்கும் போது ஆண்டவருடைய கட்டளைகள் என்ன, ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நன்றாக நமக்கு தெரிய வரும். இதை கட்டாயத்தின் பேரில் செய்யணுமா? இல்லை, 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 இல்லை. ஆண்டவர் எனக்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நான் நன்மையை பெற வேண்டும், நான் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதை சிந்தனையில் வைத்து அவர் செய்த தியாகத்தை, அல்லேலூயா, நாம் கல்வாரியை ஆண்டவர் பலியானதை தியானிக்கிறோம், சிந்திக்கிறோம் என்றால் அதை செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். தந்தையாம் கடவுள் நம்மீது அன்பு வைத்திருக்கிறார் என்பதை குறித்து ஆண்டவர் செயல் வடிவமாக சிலுவையிலே தன் உயிரை நமக்காக பலியாக கொடுத்தார், செயல் வடிவத்தில் கொடுத்தார். அதே போல நாம் எப்படி ஆண்டவர் நேசிக்கிறோம் என்பதை உதட்டளவில் சொல்ல போகிறோமா, இல்லை செயல் வடிவத்தில் செய்ய போகிறோமா? செயல் வடிவத்தில் செய்ய வேண்டும் என்றால் அவருடைய கட்டளைகள் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும். அவர் என்ன விரும்புகிறாரோ அந்த வாழ்க்கை வாழ வேண்டும். பாவமில்லாத வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை, இதெல்லாம் என்னிடம் இருக்கிறதா என்று நாம் தியானிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே நாமளே சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஆண்டுடைய வார்த்தையின்படி என் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் திட்டம் தெளிவாக சொல்கிறார், ஒருவன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறானோ வாழ்வடைவான். அப்போ ஒருவருமே பாவத்தை அறிக்கை செய்து அது விட்டு விடும்போது ஆண்டவருக்குள் நிலைத்திருக்க முடியும், ஆண்டவருக்கு அன்பில் நிலைத்திருக்க முடியும். ஆண்டவர் அன்பில் நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற நிலை வாழ்வில் பங்கடைய முடியும். நாம் ஒவ்வொருவருமே அதை நோக்கி, அல்லேலூயா, நம் ஆண்டவர் விண்ணில் இருக்கிறார். நாம் இந்த பூமிக்கு ஒரு சொந்தக்காரன் அல்ல, இந்த பூமியில் தான் நாம் வாழ்கிறோம். என்ன பிரதர், பூமியில சொந்தக்காரன் இல்லைன்னு சொல்றீங்களே? நாம் பூமியில் தான் நாம் வாழ்கிறோம். ஆனால் நாம் பூமிக்குரியவர் அல்ல, மேல் உலகை சார்ந்தவர்கள். தந்தையாம் கடவுளும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவும் எங்க இருக்கிறாங்க? மேல் உலகத்தில் இருக்கிறாங்க. நாம் அதை நோக்கி பயணம் போய் தான் காத்திருக்கிறோம். Praise the Lord, hallelujah. அப்போது இந்த தவ காலத்துல என் ஆண்டவர் செய்த தியாகத்தை, என் கல்வாரில் எனக்காக செய்த ஒவ்வொரு செயல்களையும் தியானிக்கும் வண்ணமாக நம்முடைய குறை குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பட்டியலிட்டு, ஆண்டவரே இதில் எனக்கு பலவீனம் இருக்குதப்பா, இந்த பலவீனத்தை எனக்கு மாற்றி கொடுங்க என்று அறிக்கை செய்யும் போது நம்ம ஆண்டவர் செயலாற்ற வல்லவராக இருக்கிறார். நம்ம ஆண்டவர் எப்போதுமே அவர் ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ஆண்டோட அன்பில் நிலைத்திருக்கும்படியாக, அவர் கட்டளை கடைபிடிக்கும் கடைபிடிக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நாம் தொடர்ந்து ஆண்டவரோடு பயணிப்போம். இந்த தவ காலத்தில் ஒரு மாற்றத்தை நாம் உண்டு பண்ணுவோம். நம் மூலியமாக மற்றவர்கள் அதை காண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தட்டும். ஆண்டவர் சொல்கிறார், நீங்களே என் சாட்சிகள். அன்பு இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு மகாராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், கனம் பண்ணுகிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட உமது அன்பில் நிலைத்திருந்து உம்முடைய கட்டளையெல்லாம் கடைபிடித்து தந்தையாம் கடவுள் எங்களுக்கு வைத்திருக்கிற நிலைவாழ்வில் பங்கடையும்படியாக எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. இம்மட்டும் உதவி செய்த எபினேசரே, இனியும் உதவி செய்ய வல்லவராகிறீர். சகல துதி கன மகிமை யாவற்றையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவர் மீட்பரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.